தமிழ் மாதங்களில் முக்கியமான மாதம் தனுர் மாதம் என்றழைக்கப்படும் மார்கழி. மார்கழி மாதம் மனிதனை உயர்வழிக்கு அழைத்துச் செல்லும் மாதம். அந்த மாதத்தில் எல்லோரும் அதிகாலையில் எழுந்து இறை வழிபாடு செய்வதென்பது தொன்று தொட்டு வரும் பழக்கம். தேவலோகத்தில் வாழும் தேவர்களுக்கு தை மாதம் முதல் ஆனி மாதம் வரையில் பகல் பொழுதாகவும், ஆடியில் இருந்து மார்கழி மாதம் வரையில் இரவாகவும் கருதப்படுகிறது. இதில் பகலை உத்தராயணம் என்றும் இரவை தட்சிணாயனம் என்றும் அழைப்பார்கள். இவ்வாறு நோக்கும்போது மார்கழி மாதம் தேவலோகத்தின் விடியற்காலையாகும். அக்காலத்தையே பிரம்ம முகூர்த்தம், உஷத்காலம் என்கிறோம். ஆகையால் இம்மாதத்தில் அதிகாலையிலேயே எழுந்து நீராடி இறைவனை வணங்கினால் ஆரோக்கியத்துடன் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருக வாழ தேவர்கள் ஆசீர்வதிப்பர் என்பது நம்பிக்கை. அறிவியலின்படி மார்கழி மாதத்தில்தான் ஒசோன் படலம் பூமிக்கு அருகாமையில் காலை நான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி முதல் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி வரை உள்ளது. ஒசோனை சுவாசித்தால் உடல் நலத்திற்கு நல்லதென்ற காரணத்தாலேயே பெண்களை காலையில் கோலம் போடவும் ஆண்களை பஜனை பாடல்களை பாடவும் செய்தனர் எனலாம். மார்கழியின் பெருமையை ஆண்டாள் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் என்ற பாடலில் விளக்குகிறார். மாணிக்கவாசகரும் திருவெம்பாவையில் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய் என்று மார்கழி நீராடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். மாதங்களில் நான் மார்கழி யாக இருக்கின்றேன் என்று கீதையில் கண்ணன் கூறுகின்றான். அவ்வளவு சிறப்பான புண்ணியங்கள் நிறைந்த மாதம் மார்கழி மாதம் ஆகும். பெண்கள் அழகை பெற விரும்பினால் செய்யும் நோன்பு ஒன்றை விஷ்ணு புராணம் கூறுகிறது. இந்த நோன்பு மார்கழி மாதத்தில் நடைபெறும் என்றும் அப்போது அவியுணவே கொள்ளுதல் வேண்டும் என்றும் அந்த புராணம் கூறுகிறது. மார்கழி மாதத்தில் ஆயர் மகளிர் காத்யாயனியை வழிபட்டு அவியுணவு உண்டு கண்ணனை அடைந்தார்கள் என்று பாகவதம் கூறுகிறது. இதனைப் பின்பற்றியே ஆண்டாளும் காத்யாயனி நோன்பிருந்து மாலவனை கணவனாக அடைந்தாள். இந்நோன்பே பாவை நோன்பாகவும் கூறப்படுகிறது. இதனையே சங்க இலக்கியங்களும் குறிப்பிடுகின்றன. இப்பெருமை பெற்ற மாதத்தை ஏன் சூன்ய மாதமென்று கூறுகிறோம்? சூன்யம் என்றால் ஒன்றுமில்லாதது என பொருள். நம் வாழ்க்கை ஒன்றுமில்லாதத, உ நிலையற்றது. இந்த வாழ்வை அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ள வேண்டுமானால் சரணாகதி எனும் உயர் தத்துவத்தை, இறைவனை சரணடைதல், கடைப்பிடிக்க வேண்டும். இதற்காகவே ஆண்டாளும் மாணிக்கவாசகரும் திருப்பாவை திருவெம்பாவை பாடி நமக்கு வழிகாட்டியுள்ளனர். ஆண்டாள்தான் மட்டும் இல்லாமல் எல்லா தோழிகளையும் அழைத்து கூட்டு வழிபாடாக பாவை நோன்பை நோற்றது இங்கு குறிப்பிடத்தக்கது.
நமது உடலையும் உள்ளத்தையும் நல்ல விதமாக ஆக்கிக் கொள்வதற்கு உரிய மார்கழி மாதத்தில் வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றால் இறை வழிபாடு பாதிக்கும் என்பதாலேயே இம்மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் வீடுகளில் நடைபெறுவதில்லை. ஸ்ரீ ஆண்டாள். ஸ்ரீமன் நாராயணனை அடையும் உயர்வழியே சரணாகதி. உன்னைத் தவிர யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், நீ வந்து என்னை ஆட்கொள் என இந்த பூமியில் துளசி செடியில் அவதரித்த ஆண்டாள் முப்பது நாள் கடுமையான நோன்பிருந்து எண்ணியபடியே இறைவனையும் துணைவனாக அடைந்துவிட்டாள். உண்மையான பக்தியின் மூலம் ஆண்டவனை நிச்சயம் அடைய முடியும் என்று இந்த கலியுகத்திலும் வாழ்ந்து காட்டியவள் ஆண்டாள். கூடாரைவல்லி. எல்லா வைணவ திருக்கோயில்களிலும் கூடாரைவல்லி வைபவம் மார்கழி இருபத்தேழாம் நாள் சிறப்பாக கொண்டாடப்படும். மாபெரும் புண்ணியம் தரும் வைகுண்ட ஏகாதசி விரதம். நன்னாள் திருவாதிரை திருநாள் ஹனுமத் ஜெயந்தி. மகாவிஷ்ணுவிற்குரிய வைகுண்ட ஏகாதசியும் சிவனுக்குரிய திருவாதிரை திருநாளும் இந்த மார்கழி மாதத்தில்தான் வருகின்றன. அனுமன் அவதாரமும் மார்கழியில்தான் நடைபெற்றது. மகாபாரத யுத்தம் நடந்ததும் கீதை பிறந்ததும் இம்மாதத்தில்தான். மார்கழி மாத திருவாதிரையை இறுதி நாளாகக் கொண்டு பத்து திங்கள் திருவெம்பாவை நோன்பு நோற்கப்படுகின்றது. சில சிவாலயங்களில் பகல் திருவிழாவும் ஒன்பதாம் நாள் தேர்த்திருவிழாவும் அன்று பின் இரவு அதிகாலை வேளையில் நடராஜ பெருமானுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று பத்தாம் நாள் சூரிய உதயத்தில் தரிசனம் நடைபெறும். மகாலட்சுமி பூஜை. மார்கழி மாத வியாழக்கிழமைகளில் மகாலட்சுமி பூஜையை ஆண் பெண் இருபாலரும் செய்வர். இதற்கு குருவார பூஜை என பெயர். இப்பூஜை செய்வதால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். காத்யாயினி விரதம். கன்னியர் இந்நோன் பிருந்து காத்யாயினி தேவியை வழிபட தகுந்த கணவன் கிடைப்பான். சுமங்கலிகள் கடைப்பிடித்தால் தம்பதியர் ஒற்றுமை கூடும். இல்லறம் நல்லறமாக இருக்கும். கேசவன். ஒவ்வொரு மாதத்திற்கும் திருமாலின் திருநாமங்கள் உண்டு. அதில் மார்கழி மாதத்திற்கு கேசவன் என்று பெயர். கேசவன் என்பதற்கு கூந்தல் என்னும் பெயர் கொண்ட அரக்கனை அழித்ததற்காக திருமாலுக்குப் பெயர். கேசவன் என்பதற்கு அறிவு தரும் தெய்வம் என்றும் பொருள். அதிகாலையில் கோலம் போடுதல். கோலம் போடுவதால் மனதுக்கு உற்சாகம், நினைவாற்றல் எல்லாம் கிடைக்கிறது.
மன ஒருமைப்பாடு இருந்தால் தான் புள்ளிகளை சரியாக இணைத்துக் கோலம் போட முடியும். மார்கழி மாதத்தில் கோலங்கள் இடப்படாத இல்லங்களில் கூட கோலமிட்டு நடுவில் பசுஞ்சாண உருண்டையை வ ஐத்து அதில் பரங்கி பூவினை வைப்பார்கள். பூக்கள் அதிகமாக பூக்காத இடங்களில் பரங்கி பூவிற்கு பதிலாக ஒரு பூசணிக்காய் பூவையாவது வைப்பதற்கு முயல்வார்கள். இப்பழக்கம் பாண்டவர்கள் காலத்தில் தோன்றியதாக கூறப்படுகிறது. மார்கழி மாதத்தில் பாரதப் போர் நடந்தபோது பாண்டவர்கள் வீட்டையும் அவர்களைச் சார்ந்த போர் வீரர்களின் வீட்டையும் அடையாளம் தெரிந்து கொள்வதற்காக அவர்கள் வீட்டு வாசலை சாணத்தால் மெழுகிக் கோலமிட்டு ஊமத்தம்பூ வைப்பதற்கு ஏற்பாடு செய்தார் வியாசர். அந்த அடையாளத்தைக் கண்டு அவர்கள் வீட்டிற்கு தகுந்த பாதுகாப்பை பகவான் கிருஷ்ணர் அளித்தார் என்று கூறப்படுகிறது. அன்று முதல் கோலத்தின் நடுவில் பூ வைக்கும் பழக்கம் தொடர்கிறது. தங்கள் வீட்டில் திருமண வயதுடைய பெண் இருக்கிறாள் என்பதை தெரிவிக்கும் அடையாளமாகவும் அக்காலத்தில் இவ்வழக்கம் கையாளப்பட்டது. மார்கழியில் பரங்கி மலர் வைக்க தை மாதத்தில் திருமணம் கைகூடி வரும் என்பர். போகி பண்டிகையோடு முடிகிறது மார்கழி. மறுநாள் மங்களகரமான பொங்கல் வைபவத் திருநாள். இந்திரனுக்கு போகி என்றொரு பெயர் உண்டு. மேகத்தின் அதிபதி இந்திரன். வேதத்தில் இந்திரனைப் பற்றிய துதிகள் பல இடம்பெற்றுள்ளன. மழை பெய்தால்தான் பயிர்கள் செழிக்கும், உயிர்கள் வாழும். எனவே பண்டைய நாள்களில் இந்திரனை போகியென்று பூஜிக்கும் வழக்கமிருந்தது. முன்னோர்களுக்கு பூஜை, காக்கை முதல் அனைத்து உயிரினங்களுக்கும் உணவிடுவது போகி பண்டிகையின் விசேஷம். மார்கழி முழுதும் அதிகாலை நீராடி இறைவன் நாமாவை ஒருமுறை ஜபித்தாலே கோடி முறை ஜபித்த புண்ணியம் கிடைக்கும் என்பது பகவானே சொன்ன வாக்கு. மார்கழி மாதம் விரதம் இருந்து திருப்பாவை முப்பதும் பாராயணம் செய்து ஸ்ரீகோதை நாச்சியாரையும் ஸ்ரீமன் நாராயணனையும் வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி செல்வச் செழிப்பை பெறலாம். கன்னிப் பெண்களுக்கு திருமணத்தடை நீங்கி நல்ல வரன் கூடி வரும். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழிலில் நஷ்டம் நீங்கி லாபம் பெருகும். இத்தகு பெருமை பெற்ற மார்கழியில் பகவானை வணங்கி அவன் அருள் பெறுவோமாக. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு Miracle Kathaigal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.